தினந்தோறும் ஒரு செய்தி உங்களை வரவேற்கிறது. தினந்தோறும் ஒரு செய்தியில் இன்றைய செய்தி லெவன் திரைப்பட பாடல் வெளியீட்டு விழா. அஜ்மல் கான், ரியா ஹரி இணைந்து தயாரித்துள்ள ஏஆர் என்டர்டைன்மெண்ட்ஸின் லெவன் ஒரு கிரைம் த்ரில்லர். இந்த படத்தில் என்ன செய்தினா, இது வந்து நவம்பர்லேயே வெளிவர வேண்டிய படம். நவம்பர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்லேயே அவங்க பிளான் பண்ணியிருந்தாங்க. சில காரணங்களால், அது கிறிஸ்மஸ்க்கா என்ன காரணங்கள் தெரியல, போஸ்ட் ப்ரொடக்ஷனில் கொஞ்சம் டிலே ஆகுது கேள்விப்பட்டு இப்போ மே சிக்ஸ்டீன்த் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு எல்லாமே ரெடி ஆகி பாடல்லாம் ரொம்ப அழகாக இமானோட இசையில் வெளியிட்டு வந்து பல பிரபலங்கள் வந்து பாராட்டி பேசியிருக்காங்க. நவீன் சந்திரா, ரியா ஹரி ரெண்டு பேரும் தான் வந்து கதையின் நாயக நாயகிகள். அஜ்மல் கான் வந்து அவரும் ரியாவையும் ரெண்டு பேரும் சில விஷயங்களை ஷேர் பண்ணிட்டாங்க. கிரைம் த்ரில்லரில் எடுக்கிறச்சே ஒரு படங்கத்தினுக்கு வந்து வித்தியாச கண்ணோட்டத்தில் ரசிகர்கள் எதிர்பார்ப்பாங்க. அதனாலேயே நம்ம வந்து கொஞ்சம் ஒரு ப்ரெஷர் இருக்கும். ஆனால் அந்த ப்ரெஷர் வந்து எங்களுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு வேண்டிருந்தது சொல்லி நல்ல ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் ரொம்ப அழகாக சொன்னாங்க. இந்த வந்து பண்ண கேரக்டர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப அழகாக பண்ணாங்க. அபிராமி மாதிரி ஒரு சீசன்ட் ஆர்டிஸ்ட் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு புது முக டைரக்டர்னு பார்க்காம அஜ்லீஸ் அவருக்கு வந்து தன்னோட வந்து சில இன்புட்ஸ்லாம் ஷேர் பண்ணி ரொம்ப அழகாக அவங்களோட பாத்திரத்தை ரொம்ப அழகாக வெளிப்படுத்தியிருக்காங்க. கிரைம் த்ரில்லருக்கு உண்டான அம்சங்கள் எல்லாமே இருக்குது இந்த படத்தில். அப்புறம் வந்து வேகம் வேகம் தான் வந்து speed is essence of the க்ரக்ஸ்னு சொல்லுவாங்க. அது மாதிரி படத்துக்கு அந்த ஸ்பீடை கொடுத்துருக்கோம். லாஜிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில லைசன்ஸ் எடுத்துக்க முடியும் கிரைம் த்ரில்லரில். அந்த லைசன்ஸ் கூட டைரக்டர் எடுத்துக்கல. எவ்வளோ தூரம் வந்து அது வந்து ரியாலிட்டியோட கனெக்ட் பண்ண முடியுங்கிறதுல வந்து பார்த்து பண்ணியிருக்காரு. வந்து ட்ரெய்லரில் பார்க்கறச்சே வந்து ஒரு சைக்கோபேத் த்ரில்லர் தான், ஒரு சீரியல் கில்லர் தான் வந்து குற்றவாளியா காமிச்சிருக்காங்க. ஆனால் டைரக்டர் ரஜினிஷ் சொல்றச்சே அது மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் பல கேரக்டர்ஸை நாங்கள் வந்து செட்டப் பண்ணி செட்டப் பண்ணியிருக்கோம்னா கதைக்கால அவங்க கதைக்குள்ளே இருக்காங்க. அதனால வந்து ஆடியன்ஸ்க்கு வந்து ஒரு எட்ஜ் ஆஃப் the seat பாங்களே, அந்த உணர்ச்சியை கொண்டு வந்திருக்கோம். மே சிக்ஸ்டீன் தேட்டரில் எல்லாரும் வந்து பாருங்கன்னு அவர் சின்ன ஒரு அன்பு வேண்டுகோள் கொடுத்திருக்கார். படம் வெற்றியை வாழ்த்துக்கள்.